ஓம் மகா மாரியம்மனே போற்றி போற்றி. நேற்றைய உரையில் விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் என்னும் ஊரிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் பற்றி பார்த்தோம். இன்று நாம் பார்க்க இருப்பது வல்லங்குளம் மாரியம்மன் கோயில் பற்றி. வல்லங்குளமா, அது எங்கிருக்கின்றது என்றுதானே கேட்கின்றீர்கள். இந்த கோவில் அமைந்திருக்கும் இடம் நாகப்பட்டினம் திருவாரூர் பாதையில் நாகையிலிருந்து சுமார் பதினான்கு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்றது. கீவளூர் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்றது. ஒவ்வொரு ஞாயிறு தோறும் இரவில் இந்த ஊர் மக்கள் பலரும் கோவிலில் தங்குகின்றார்கள். மறுநாள் மாரியம்மனை தரிசித்து வணங்கினால் நினைத்தது நிறைவேறும் என்பது இவர்களுடைய நம்பிக்கை. அம்பிகை கருணை கடல். அவள் எப்பொழுதும் நம்பியவரை கைவிட விட்டதே கிடையாது, கைவிடவும் மாட்டாள். மனிதனாக பிறந்த நாம் தெரிந்தோ தெரியாமலோ தவறு செய்கின்றோம், அவதிப்படுகின்றோம். ஜோசியரிடம் சென்று நம் கஷ்டகாலங்களில் நிவர்த்திக்கு வழி தேடுகின்றோம். ஆனால் அம்பிகையை சரணடைந்தாலே சிறந்த வழி என்பது யாவருக்கும் புலப்படுவதில்லை. பித்ருதோஷமாகிய நம் முன்னோர்களின் சாபம், சரிவர திதி தர்ப்பணம் செய்யாததால் ஏற்படும் இந்த தோஷத்திலிருந்து நிவர்த்தி அடைய உளுந்தாலான பலகாரங்களை செய்து அம்மனுக்கு படைத்து பக்தர்களுக்கு விநியோகிக்க அம்மன் அருளும் நம் முன்னோர்களின் ஆசியும் கிடைக்கும். வல்லங்குளத்தில் இந்த மாரியம்மன் குடிகொண்டதே ஒரு சுவையான கதை. அதை பார்ப்போமா? வல்லாள மகாராஜா திருவண்ணாமலையை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்து வரலானார். இவருக்கு பிள்ளை பேறு இல்லை. பல யாகங்கள் செய்தார். அதன் பலனால் அரசி கருவுற்றார். மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய மன்னன் ஜோசியரின் பேச்சை கேட்டு இந்த குழந்தை பிறந்தால் நாட்டுக்கு கேடு என்று கூறியதை அறிந்து நாட்டு மக்களின் நலன் கருதி தன் மனைவியையும் குழந்தையையும் கொல்ல முடிவு செய்தார். ஆனால் விதி யாரை விட்டது? ஒரு நாள் மனைவியை உறங்கும் சமயம் பார்த்து அவளை வெட்டுவதற்கு வாளை ஓங்கினார். அப்போது ஆக்ரோஷமாக அங்கு தோன்றினாள் பேச்சாயி அம்மன். மன்னன் கையில் இருந்த வாளை பிடுங்கி அவனை தன் காலால் மிதித்தார். மன்னனின் மனைவிக்கு பிரசவம் பார்த்து தாயையும் குழந்தையும் காப்பாற்றினார். மன்னன் மனம் வருந்தி அம்பிகையிடம் பாப பரிகாரம் வேண்டினார். கீவளூரில் ஒரு குளம் வெட்டி பாவத்துக்கு பரிகாரம் தேடிக்கொள் என்றாள் அம்பிகை. பிறகு சுமார் ஐநூறுலேருந்து எழுநூறு ஆண்டுகளுக்கு பின்னர் அந்த குளத்திலிருந்து அம்மன் சிலை ஒன்றை மக்கள் கண்டெடுத்தார்கள். அம்பிகைக்கு கோயில் கட்டி வல்லங்குளத்திலிருந்து வெளிப்பட்டதால் ஸ்ரீ வல்லங்குளத்து மாரியம்மன் என்று அழைக்கப்படுகின்றார். இவள் கருணையே வடிவானவளாக காட்சியளிக்கின்றார். இந்த திருக்கோவிலில் ஸ்ரீ சுப்பிரமணியர், ஸ்ரீ பேச்சாயி அம்மன் மற்றும் ஐயனாரும் அம்மனை நோக்கி காவலாளியாக காட்சி தந்து அருள்பாலிக்கின்றார்கள்.
இந்த ஆலயத்தை பற்றிய விஷயங்கள் இதற்கு மேல் என்னால் தேட முடியவில்லை. நாளை மிக முக்கியமான மாரியம்மனான திருவேற்காடு கருமாரியம்மன் பற்றி பார்க்க இருக்கின்றோம். அந்த ஆலயத்தை பற்றி இரண்டு மூன்று நாட்கள் நாம் பார்க்க இருக்கின்றோம். என்று பிரிந்து நாளை திருவேற்காடு கருமாரியம்மன் உரையில் சந்திக்கின்றேன். ஓ மகா மாரியம்மனே போற்றி போற்றி.